கரங்களை தட்டி வேகமா.
உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். இது வந்துட்டு நம்மளுடைய தாரக மந்திரம் இந்த சொல்லு. இன்னைக்கு எதுக்கு இங்க இணைஞ்சிருக்கோம் சொல்லுங்க? எதுக்காக இங்க இணைஞ்சிருக்கோம்? மேடம் சொன்னாங்க இல்லையா? இப்போ ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு ஒவ்வொரு கனவுகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். நம்ம வந்துட்டு ஏன் இப்படி இருக்கிறோம், நம்மளால எதுவுமே செய்ய முடியாதா? ஏன்னா நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு கிராமங்கள் பகுதியிலலாம் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நம்மை மாதிரியான மாற்றுத்திறனாளி உறவுகள் வந்துட்டு எப்படியான மனநிலையில இருக்கிறாங்க. பலரும் வந்துட்டு சிலர் எதிர்பார்த்து இருக்கிறாங்க, பெற்றவங்களை எதிர்பார்த்து இருக்கிறாங்க, அவங்க அண்ணன் தம்பியை எதிர்பார்த்து இருக்கிறாங்க, சகோதர ச சகோதரிகளை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. இப்படி மற்றவர்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய உறவுகளை பார்க்குறோம். ஸோ அவர்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசு கஷ்டமா தான் இருக்குது. இப்போ நான்லாம் வந்துட்டு படிக்கலைன்னா கண்டிப்பா வந்து நானும் அந்த ஒரு கேட்டகரியில் ஒருத்தனை தான் இருந்திருப்பேன் எங்க ஊர்ல. ஏன்னா எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடியவர்களோடு ஒப்பிடும்போது நான் ஒரு ஆள் தான் படித்து படிச்சவனா இருக்கிறேன். மற்றவர்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கே அவ்வளவு சங்கடமா இருக்கும். அடுத்தவங்கள்ட்ட பத்துக்கும் இருபதுக்கும் வந்துட்டு அவங்க கேட்கிறத பார்க்கும்போது மனசு அவ்வளவு ஒரு உருட்டலா இருக்கு. சரி, அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல. ஆனா இப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்க பயன்படுத்திக்கங்க. ஏன்னா எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்கீங்க, பலரும் வந்துட்டு பல பகுதியில இருந்து வந்திருக்கீங்க. எல்லாருமே காரைக்குடி பகுதியில இருந்து இல்லை, பல பகுதியில இருந்து இங்க வந்திருக்கீங்க. நாங்க ரொம்ப பெருசா எதிர்பார்த்தோம் தான், ஆனா பிரச்சனை இல்லை. இப்ப வந்திருக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்திருப்பாங்களா? ஐம்பது பேர்கிட்ட இருக்கிறீங்க. உங்க இந்த ஐம்பது பேர்ல இருந்து தான் மாற்றம் உருவாக போகுது. இந்த மாற்றம் அடுத்த ஒரு இது ட்ரிபிளா மாறும். நீங்க கொடுக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பயிற்சியை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வெளியில வாய்ப்பு கிடைக்காம இல்ல ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து இது போனா என்ன எப்போதும் எல்லா இடத்துலயும் நடக்கிற முகாம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரணமா கடந்து இதை வந்துட்டு ஒரு விருப்பம் இல்லாம பலரும் வெளியில இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு நீங்க இந்த பயிற்சியை எப்படி பயன்படுத்திக்கிறீங்களோ அதனை பொறுத்துதான் அவங்களே அடுத்தடுத்து உள்ள வருவாங்க. அப்ப நம்ம யாரையும் எதிர்பார்த்து யாரையும் நம்பி நம்ம இருக்க வேண்டியதில்லை. நம்மை நம்பி நம்ம வாழணும், சரிங்களா? மற்றவர்களை நம்பி வாழக்கூடாது இல்லையா? நம்மளால முடியாதுன்னு ஒண்ணு இருக்குதா?
நமக்கு வந்துட்டு கை கால் தான் பிரச்சனை, காது வாய் பேசுறது தான் பிரச்சனை. ஆனா நம்மளால முடியாததே எதுவும் இல்லை. சாதித்தவர்கள் பலர் இருக்கிறாங்க. சோ அந்த சாதனையாளர்களை தான் நீங்க முன்னிறுத்தணும். நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு கீழே இருக்கக்குள்ள நினைச்சுக்கிட்டு அவங்களால முடியல, நம்மளால முடியுமோ முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாமே வந்துட்டு சிறுமைப்படுத்திக்கிறோம். நம்மளால முடியாது எதுவுமே இல்லை. அதுதான் மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறது அந்த பேரே வந்துட்டு அதனாலதான் உருவானது. ஏன்னா நான் மற்றவர்களோட தீவிரமா ஒரு புதுமையா சிந்திக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனாலதான் மாற்றுத்திறன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்றுத்திறனாளிங்கிற பேரை வந்துட்டு முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்கள் வந்து இந்த பேரை சூட்டி இருக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே அந்த கலைஞர் அவர்களுக்கு வந்துட்டு நம்ம நன்றியை தெரிவித்துக்கணும். ஸோ இப்படியாக நம்ம அந்த மாற்று சிந்தனையை நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில் ஒன்றி நம்ம வாழ்க்கையில வளர்ச்சிக்கு, பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு வளர்ச்சிக்கு நம்ம இட்டு செல்ல போறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த பயிற்சியை நீங்க பயன்படுத்திக்கங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ, ஏன்னா இப்ப உங்களுக்கு டெமோ காட்டுவாங்க என்னென்ன பயிற்சிகள் இருக்குங்கிறது, இதையும் தாண்டிய பயிற்சி கொடுக்க உங்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா இப்ப ஒரு குறிப்பிட்ட பயிற்சியை மட்டும் உங்களுக்கு முன்னாடி காத்து இருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு எந்த பயிற்சி சரியா இருக்கும் நீங்க அதை வந்துட்டு நோட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அதை வந்து யார் யாருக்கு எந்த பயிற்சிங்கிறத அதை தரம் பிரிச்சு அதற்கு தகுந்தாறு போல உங்களுக்கு பயிற்சி கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. அதற்கான ஆஹ் பல நபர்கள் வந்து வெளியில உங்களுக்காகவே பயிற்சி கொடுப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த பயிற்சியை நீங்க முறையா பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு வர முடியாதவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்னைக்கு முடிந்தவர்கள் வந்திருக்கீங்க. இந்த பயிற்சி இந்த டெமோ எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதை நீங்க மற்றவர்கள் போய் சொல்லுங்க, இந்த மாதிரி எல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்க காரைக்குடியில ஆர்எச் மாற்றுத்திறனாளிகள் உண்டு உறைவிட பள்ளியில வந்துட்டு இந்த பயிற்சி இங்க கொடுக்குறாங்க. சோ இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் நேத்து நீ வரலையா? சோ இன்னையில இருந்து அந்த மொபைல் நம்பர் ரெண்டு நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் சிவசங்கரி அவர்கள் மேடம் நம்பரும் அந்த மகேஸ்வரி அவங்க நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. அது போக மற்றவர்கள் இது இந்த பயிற்சி கொடுக்கக்கூடியவர்கள் மொபைல் நம்பர் உங்களுக்கு தருவாங்க. ஸோ அவர்கள் அவங்களையும் தொடர்பு கொண்டு அந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய நேரத்துல பயன்படுத்திக்கலாம். இதுல வரலைங்கிறதுனால அது அவங்களுக்கு கிடைக்காம போக போறது இல்லை. ஆனா நீங்க தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். இதுல வந்து நம்ம ஏதாவது செலவு பண்ண போறோமா? நம்ம டைமை தான் நம்ம கொடுக்க போறோம். நம்ம கொடுக்கக்கூடியது என்னது? காலம், அந்த டைம், ரைட்டுங்களா? நம்ம எதுவும் பண விரயம் இதுல இல்ல, சரிங்களா? சோ சரியா பயன்படுத்திக்கங்க. நன்றி உறவுகளே.